ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி எனும் 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்று 20/6/2024 ஆனி மாதம் 6ஆம் நாள். 12 ராசிகளில் முதல் ராசியான மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த மேஷராசிக்காரர்களே முதன்மை ஸ்தானம் வகிக்கணும், அதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா அவங்கள நம்பி கொடுத்துடலாம். எவ்வளோ ரூபாய் இருந்தாலும் கரெக்டாக நேர்மையாக கணக்கு எழுதி நேர்மையாக நம்மக்கிட்ட திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நபர்கள். அப்படிப்பட்ட நல்ல குணம் கொண்ட மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னு ஒன்றும் பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டிய வேலை கிடையாது. மறதி வரலாம், ஞாபகம் மறதி. உங்கள் பொருள் மேலே உங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கணும், உங்களுக்கு தான் அந்த கான்ஷியஸ் இருக்கணும். நம்ம கை குழந்தையை கூட்டு போகிறதுலேருந்து ஆரம்பித்து, நம்ம வண்டி எங்கே விட்டோங்கிறதுலேருந்து ஆரம்பித்து, வண்டி சாவி எங்கே வச்சோங்கிறத ஆரம்பித்து எல்லாத்துலேயும் மறதிகள் வரலாம். ஒரு தடவைக்கு 2 தடவை பே பண்ணுவோம். அந்த சில்லறை சரியாக எண்ணி வாங்க மாட்டோம். பெட்ரோல் பங்கில் வந்து அவன் காசு கொடுத்தமே அதுக்கு தகுந்த மாதிரி போட்டானா இல்லையான்றது பாதி தூரம் போன அப்புறம் தான் குழப்பமே வரும். மேலே இருக்கிறது அமௌண்ட்டாக, கீழே இருக்கிறது லிட்டரா அப்படின்ற மாதிரியான குழப்பங்கள் நிறைய பேருக்கு வந்துருக்கலாம் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன சில்லியான ஒரு மறதியை வந்து இன்றைக்கி தவிர்க்க வேண்டிய முக்கியமான நாளாக மேஷராசிக்காரர்களுக்கு அமைகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன். 7இல் சந்திரன் வந்திருந்தா அவ்வளோ அருமையான நல்ல செய்திகள்லாம் உங்களுக்கு வரும் சார். கல்யாணம், திருமணம் சம்பந்தப்பட்ட பதில்கள். இப்போது முந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் போய் பொண்ணை பார்த்துட்டு வருவோம், அவங்க பதில் சொல்லியேன்னு சொல்லி பேரண்டெல்லாம் காத்துட்டு இருப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது, அப்படியே மாறிடுச்சு. பொண்ணை போய் பார்த்துட்டு வர்றது இன்னமும் ஜென்ஸ் தான், அவன் அங்கேயே ஓகேன்றுவான். ஆனால் அந்த பொண்ணு இல்லை, பார்த்து யோசனை பண்ணி சொல்கிறேன், ஃபோன் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புவாங்க. அந்த ஃபோன் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாள். அதே மாதிரி சிலர், எல்லாரும் இல்லை, சிலர் வந்து காதல் வயப்பட்டிருப்பார்கள். 10க்கு 8 பேர் லவ் பண்ணுவாங்க சார். அதில் காதல் சக்ஸஸ் பண்ணுறவங்க 2 பேர் தான்.
மீதி 6 பேர் சும்மா டைம் பாஸ். அந்த 2 உண்மையாக காதலிக்கக்கூடிய அந்த தம்பதிகளுக்கு இன்னைக்கு வெற்றியான நாளாக இன்னைக்கு அமையப்போகுது. ரிஷபராசிக்காரர்கள் தாய் பாசம் மிக்கவர்கள், தாய் மீது ரொம்ப பற்றும் பாசமும் கொண்டவர்கள். ஏன்னா அந்த ராசியில தான் வந்து சந்திரனுக்கு 120% பலம். அதனால ரிஷபராசிக்காரர்கள் கற்பனை வளம் உள்ளவர்கள். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேச்சு திறமை, நடிப்பு திறமை, பாட்டு திறமை உள்ளவங்களாம் ரிஷபராசியில் இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இன்னைக்கு அருமையான நாள்னு சொல்லலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப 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 சூப்பரான நாள். ஏன்னா 3, 6, 11 இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து சந்திரன் சந்தோஷமா இருப்பார். அவர் ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாள். நமக்கு என்ன சார் அதனால கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, 3ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது பெண்களால் அனுகூலம். பெண்களால் அனுகூலம்னா அவங்க வந்து கூட ஒர்க் பண்ணுறாங்க, சார் நீங்கள் போங்க உங்கள் ஒர்க்கை நான் பார்த்து வச்சு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லலாம். அல்லது தொழில் வியாபாரம், இந்த மாதிரி செய்தொழில் வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு பெண்களால் வியாபாரம் அது அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் பெண்களால் லாபம் காணக்கூடிய முக்கியமான நாள். சில பேருக்கு வந்து இந்த துணிமணி, அதாவது அந்த ட்ரெஸ் வாங்குறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது இன்றைக்கி போகலாம், போனீங்கன்னா நல்ல ட்ரெஸ் அமையும், சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிட்டு வரலாம். அந்த மாதிரியான முக்கியமான நாள் இன்றைக்கி. அதுக்கப்புறம் சில பேர், ஒரு சிலருக்கு வந்து என்னதான் வந்து சக்ஸஸ் பண்ணாலும் வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சேரும். அது எதுவாக இருந்தாலும் அது இன்னைக்கு நீங்கள் செக் பண்ணிகிட்டே வாங்களேன். இந்த 3ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே அது அந்த சக்ஸஸை நோக்கி போய்கிட்டு இருக்கும், அதில் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான முக்கியமான நாள் இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது கடகராசி. கடகராசிக்கு 5இல் சந்திரன். 5இல் சந்திரன் தானே சார் பண்ணுவோம். நாள் தான் சாதாரணமாகவே இருக்கலாம், அது ஒன்றும் பெரிய முக்கியமாக நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஆனால் இந்த கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட உணவுப் பொருட்கள், இந்த கிழங்கு, சிப்ஸு, இந்த மாதிரி நான் வெஜிடேரியன் ஐட்டத்தில் சில விஷயங்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. விட்டுருங்கன்னு சொல்ல மாட்டேன், விட முடியாது, ஆனாலும் குறைச்சிக்கலாம் இல்லை சார். அதை நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா வயிற்றுல வந்து அல்லது அந்த கேஸ் போய் மாறல மாட்டேங்காது, மார்வலி மாதிரியே தெரியும். சார் மார்வலிக்குது சார் அப்படிங்கிற மாதிரி போவோம். டாக்டரே சும்மா கேஸியா அப்படிம்பார். அது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா மேலே அந்த தைலம் தடவுனாலே அது வெளியே போயிடும். ஸோ தைலம் தடவினா போச்சுன்னா அது வந்து மார்வலி கிடையாது, அப்போ கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம். அதனால் கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த கடகராசிக்காரர்கள் இன்றைக்கி கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்க வேண்டிய முக்கியமான நாள். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்கு 4இல் சந்திரன், 4ஆம் இடத்து அர்த்தாஷ்டம சந்திரன் என்ன சார் பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியில் பிரச்சனைகள் வரலாம். அது குடிக்கிற தண்ணி வந்து பார்த்து குடிக்கணும், அதெல்லாம் கூட இருக்குது. ஜலத்தால் பிரச்சனை அப்படின்னும் போது கண்ட தண்ணி குடிச்சிடக்கூடாது, வெந்நீர் குடிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸுக்கு வாட்டர் கண்டாமினேஷன்ஸ் ரொம்ப முக்கியமான விஷயம், அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதேமாதிரி குளிக்கிற இடத்துல பிரச்சனைகள் வரலாம். குளிக்கிற இடத்துல சோப்பு புழைக்கி விடலாம், தண்ணியால் பிரச்சனை வரலாம். இது இருக்குது. அந்த தண்ணி தொடும்போது ஷாக்கு, இந்த மாதிரியான பிரச்சனை தான் நிறைய இருக்குது. ப்ராக்டிக்கலி பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் பொதுப்படையாக என்ன சொல்கிறாங்க, நாலாம் இடத்தில் சந்திரன் வரும்போது ஜலத்தில், அதாவது தண்ணீர் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோதான். அடுத்தது நம்பிக்கை. நம்பிக்கை வந்து எல்லா இடத்துலையும் வைக்க முடியாது. குறிப்பிட்ட நபர்கள் மேலே தான் வைப்போம். அந்த நம்பிக்கை வீணாகும் பொழுது கொஞ்சம் அவநம்பிக்கை வர்றது சகஜம். அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் ஏதோ இன்றைக்கி நடக்க போகுது உங்கள் லைஃப்பில். ஒருத்தரை நம்பினேன் சார், அது மாதிரி இருக்குது, நான் கண்டுபிடிச்சிட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை உள்ள நாள் இன்னைக்கு. உறவினர்களுடைய பேச்சுவார்த்தை கொஞ்சம் கட்சாம்சம் இருக்கும். அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க. அதனால் உறவினர்களோட பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுறது ரொம்ப நல்ல பலன்களை தரும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி கன்னிராசி. கன்னிராசிக்கு கற்பனை வளம் ஜாஸ்தி. அவங்ககிட்ட ஒரு விஷயத்தை சொல்லிட்டாலோ அல்ல ஒரு விஷயத்தை வந்து ஒப்படைச்சிட்டாலோ பக்காவாக பண்ணக்கூடிய அருமையான நபர்கள். ஒரு வீட்டில் வந்து மகாவிஷ்ணு பூஜை, பெருமாள் பூஜை பண்ணியிருந்தால்தான் அவங்களுக்கு வந்து கன்னிராசியில் குழந்தை, கன்னி லக்னத்துலேயோ கன்னிராசிலேயோ குழந்தைங்க பிறக்கும். அப்போ மாற்று மதத்தவர்கள்லாம் எப்படின்னு கேட்காதீங்க, அது வேற. அந்த மாதிரி கிரிட்டிக்கலான கேள்விகள்லாம் இங்கே பதில் கிடையாது. கன்னிராசிக்காரர்கள் இறைவன் மகாவிஷ்ணுவுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். அதனால் பார்த்தீங்கன்னா கலை திறமை, அதாவது கலை உணர்வு அவர்களுக்கு வந்து அடிப்படையிலே உண்டு. எப்பவுமே அந்த கலைன்ற ஒரு வார்த்தை வந்து அவங்களுக்கு தான் சரஸ்வதி கடாட்சம் அவங்களுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட இவங்களுக்கு இன்னைக்கு வந்து மூணாம் இடத்துல சந்திரன், மூணில் சந்திரன் ரொம்ப அருமையான பலன்களை கொடுக்க போகிறது. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே ஜெயம், வெற்றி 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 மட்டும்தான். அந்த வெற்றிங்கிற வார்த்தை வந்து இவங்களுக்கு அவ்வளோ அமோகமான ஒரு பலன்களை கொடுக்க போகிறது. ஆனால் அதுக்குண்டான பாடு, அதாவது ஒரு முயற்சிகள் நிறைய பண்ணியிருப்பாங்களே, அதையும் சொல்லணும்ல. வெற்றி கிடைக்குதுன்றதை பார்க்குறோம், அதுக்கு முன்னால் அவங்க அதுக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பாங்க, வர வேண்டிய பணங்கள்லாம் வருமே, அப்போ வேலை செஞ்சிருந்தால் தானே அந்த பணம் வரும் இல்லையா? அதனால் அவ்வளோ முக்கியமான நல்ல நாள் இன்னைக்கு கன்னிராசிக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது துளாராசி. துளாராசிக்கு 2ல சந்திரன். 2ல சந்திரன் வந்தால் என்ன சார் ஆகும்? மனசஞ்சலங்கள்னு சொல்கிறோம். மனசஞ்சலங்கள் என்னென்னா, கூட இருக்கவனே கொஞ்சம் நம்மளை தப்பாக பேசுகிறானே, மறைமுகமாக பேசுகிறானே, கூட வேலை செய்கிறவங்களே வந்து நமக்கு குழி பறிக்கிறாங்களே, அந்த மாதிரியான ஒரு மனசஞ்சலங்கள் இன்னைக்கு தோணும். என்ன சார் இதெல்லாம் என்ன அப்படி எப்படி அவாய்ட் பண்ணலான்னா, இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் சார் ஆகும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சந்திரன் வர்றது ஒரு விஷயத்தில் நல்லது. நம்மளை சுற்றி என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் முழிப்புத்தன்மை தரும். நல்ல விஷயம்தான். எல்லாரையுமே நம்பிக்கிட்டா இவங்க நமக்காக உயிரையே விட்டாங்கன்னா யாரும் யாருக்காகவும் உயிரை விட மாட்டாங்க. அவங்களெல்லாம் எங்களுக்கு இன்றைக்கி அடையாளம் காட்டக்கூடிய முக்கியமான நாள். ஏன்னா துளாராசிக்காரர்கள் நேர்மையானவர்கள், நீதி நியாயம் பேசக்கூடிய நல்ல உத்தம குணம் உள்ளவர்கள்.
துலாம் துலாம்னாலே தராசு, தராசு மாதிரி நியாயமாக இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னைக்கு பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய முக்கியமான நாள். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ஜென்மச்சந்திரன். அவங்க ராசியிலே சந்திரன் உட்காந்துருக்கார். சந்திரன் ராசியில் உட்காந்தா என்ன சார் ஆகிடும்? ஒன்றும் ஆகாது. குழப்பங்கள் வரும், மனக்குழப்பம். என்ன எடுக்கலாம் முடிவு, இந்த முடிவு இப்படி இருக்கலாமா, அந்த முடிவு, அது மாதிரி ஒரு குழப்பமான நாள். அதனால் என்ன பண்ணலாம், முடிவு எடுக்கிறத 2 நாள் தள்ளி போடலாம், அவ்வளோதான் பண்ணலாம். கன்ஃபியூஸ் ஆகவே என்ன சார் பண்ணுறது? ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒருத்தர் வந்து ஒரு அமௌண்ட் கேட்குறாரு, அது உங்களால் முடியும், நிச்சயமாக நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். பண்ணலாமா வேணாமா அப்படின்னு வீட்டில் தான் கன்சல்ட் பண்ண வேண்டாமா? நீங்கள் வந்து எடுத்த உடனே 5 லட்சம் ரூபாய் கையில் கொடுத்துருவீங்களா? அப்படி பண்ணும்போது இந்த மாதிரியான நாட்கள் வரும்போது அந்த முடிவுகளை தள்ளி போகிறது நல்லது. சார் இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு கொடுக்குறேன் சார், அந்த மாதிரி சொல்லலாம். பண உதவி செய்யுங்க வேணான்னு சொல்லலை. பண உதவி ஒருத்தருக்கு ஒருத்தர் செஞ்சுக்கிறது நல்லது தான். இறைவன் கொடுத்த பணத்தை வந்து நம்ம கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறது அவ்வளோ உச்சிதமான காரியம் இல்லை. ஒரு தகுதியான நபர்களுக்கு, நான் நம்பகமான நபர்களுக்கு கொடுத்து உதவலாம். ஆனால் அதை செய்யலாமா இல்லையா அப்படிங்கிறத யோசித்து செய்ய வேண்டிய முக்கியமான நாளாக இன்னைக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் வில்லம்பு, எந்த ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா சரன்னு போய் முடிச்சிடுவாங்க. அவ்வளோ ஃபாஸ்ட், வேகம், எல்லாத்துலேயுமே வேகம் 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 ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு வந்து இன்னைக்கு 12ஆம் இடத்துல போய் உட்காந்துறாரு சந்திரன். சந்திரன் 12ல முடங்கினா என்ன சார் ஆகும்? ஒன்றும் ஆகாது. பணம் கொஞ்சம் லாஸ் ஆகும். உங்கள் கையில் இருக்க காசு டாயின்னு கரைஞ்சு போயிடும். தேவையில்லாத பொருட்கள்லாம் வாங்குவீங்க, வீட்டில் திட்டுவாங்க, ஏங்க இதுவே ஏற்கனவே 4 இருக்குங்க, இது 5வது இது வேறு வாங்கிட்டு வந்து, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் இன்னைக்கு இருக்குது. புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணுறாங்க, இது போய் பார்க்கணும், அவங்கள போய் பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி வேண்டாமே, இன்றைக்கி நாளைக்கும் வேண்டாமே. ஸோ 20, 21 ரெண்டுமே வந்து சந்திரன் அங்கே தான் இருக்க போகிறார். 22ஆம் தேதிக்கு மேலே சொல்கிறேன், போய் பார்க்கலாம். அப்படி பிளான் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களை இந்த நாள் கொஞ்சம் நல்ல நாளாக அமையப்படும். அடுத்தது மகர ராசி. மகர ராசி வந்து கொஞ்சம் அருமையான பலன்களை அனுபவிக்கக்கூடிய முக்கியமான நாள். ஏன்னா அவர்களுக்கு அவங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டில் சந்திரன் வந்து உட்கார போகிறார். 11ஆம் வீட்டில் சந்திரன் இருந்தால் அவ்வளோ அருமையான ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் அவங்களுக்கு நடக்கும். என்னென்ன சார், எந்த காரியத்துக்கு போனாலும் சக்சஸ் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குமே. வெற்றி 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 மட்டும்தான் இன்னைக்கு உங்களுடைய தாரக மந்திரமாக இருக்க போகிறது. அதே சமயம் தன லாபம், எதோ பண்ணியிருப்பீங்க பிஸ்னஸில், எல்லாத்துக்கும் இன்னைக்கு பலன் கொடுக்கக்கூடிய உன்னதமான நாள். நல்ல நெருங்கிய சொந்தங்கள்லாம் இன்னைக்கு வரப்போகிறாங்க வீடு தேடி. அது யார் என்னன்னு தெரியாது. உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தம், அவங்க பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து இன்னைக்கு நீங்கள் குதூகலமாக இருக்கக்கூடிய முக்கியமான நாள். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன். 10ல் சந்திரன் தான் என்ன ஒன்று, தொழில் சம்மந்தப்பட்ட மாற்றங்கள், அதாவது இது வேண்டாம் சார், இந்த வேலையே வேண்டாம் சார், சொந்தமாக தொழில் செய்யணும் சார், கால் காசாக இருந்தாலும் நம்மளுடைய சொந்த உழைப்பில் வரணும் சார், அடுத்தவனுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது சார், இந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் இன்றைக்கி தான் வரும். இது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதும் பண்ணாதும் அந்தந்த தசாபக்திகள் நல்லா நடக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான். சில நபர்கள் வந்து இது வருஷமெல்லாம் இது நினச்சிட்டே தான் இருக்கும், ஆனால் அதே வேலைக்கு தான் போயிட்டு இருப்பான். ஆனால் இன்னைக்கு 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த எண்ணம் தலை தூக்கும். சொந்த தொழில் செய்யணும், சொந்தமாக செய்யணும், இல்லை சொந்த தொழிலே கொண்டு வேறு வேறு இடங்களை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், தன வரவு நிறைய இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய முக்கியமான நாள். சரி, இந்த மாதிரியான இடங்களில் வந்து நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய பேச்சுக்கும் நம்மளுடைய கட்டளை இடுறோம், ஒரு ஆர்டர் போடுறோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் இன்றைக்கி எல்லாருமே தலை வணங்குவாங்க, கீழ்ப்படிவாங்க. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நாள் இன்னைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு. கடைசியாக நம்ம பார்க்குற ராசி மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு 9இல் சந்திரன். சந்திரன் 9ல் இருந்தால் நல்ல விஷயந்தான். என்ன ஒன்று, உங்களுடைய சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெளி உணர்வெல்லாம் தவிர்க்கணும். அந்த மாதிரி தேவையில்லாத உணவு வகைகள்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி கொஞ்சம் வயிற்றுல பிரச்சனைகள் வரும். ஏற்கனவே எனக்கு பிரச்சனை இருக்குது சார், ஜீரண கோளாறு இருக்குது, அசிடிட்டி அப்படி இப்படின்றாங்க. அதெல்லாம் வந்து இன்றைக்கி தலை தூக்கும். அதனால் வயிற்று வலியால் கஷ்டப்படாதீங்க, அளவோடு சாப்பிடுங்க. அந்த மாதிரியான ஒரு முக்கியமான நாள். தேவையில்லாத பயம், இந்த வந்து விஷயம் இப்படி ஆயிடுமா அப்படிங்கிற அந்த பயத்தெல்லாம் நீங்கள் யார் கேட்டுருங்க, நல்ல முடிவாகிடுங்க. தெய்வீக சிந்தனையோடு செயல்படுங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.